அட நான் தாங்க. இப்போ என்ன ஆகி போச்சுன்னா, நம்ம நேற்று ஒரு வீடியோ ஒன்று போட்டிருந்தோம். அதை பார்த்துட்டு நம்ம நண்பர் ஒருத்தர், அதை எப்படி நீங்கள் அப்படியே ரீல்ஸை பார்த்துட்டு மாட்டு பண்ண வைக்காதீங்க, ஆட்டு பண்ண வைக்காதீங்க அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா நெகட்டிவாக இருக்குல்ல, மற்றவங்க எல்லாம் எப்படி பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருந்தாருங்க. அதுக்கு தான் சரி நம்ம ஒரு எக்ஸ்பிளைன் பண்ணிடலான்னு சொல்லிட்டு இந்த வீடியோ போடுறோங்க. இப்போ ஒரு எக்ஸாம்பிளுக்கு நம்ம ஒரு மாடு வாங்கினோம்னா இப்போதைக்கு இருக்கிறது ஹச்எஃப் மாடு, ஜெர்சி மாடு, ரெண்டு மாடு தானுங்க. அதில் நம்ம ஹச்எஃப் ஜெர்சி மாட்டில் நல்ல மாடுங்கன்னா ஒரு 70,000 ரூபா வருங்க அப்ராக்சிமேட்டாக. இதில் நம்ம ஒரு 10 மாடு வாங்கலாங்க. 10 மாட்டுக்கு 7 லட்ச ரூபா ஆச்சுங்க. அடுத்ததுன்னா நம்ம ஒரு மாட்டுக்கு 20 லிட்டர் கணக்கு வச்சுக்கலாமுங்க. அப்போ நம்ம 10 மாட்டுக்கு 200 லிட்டர் வருதுங்க. இப்போ நம்ம பால் வந்துட்டு ஒரு லிட்ரு 28 ரூபாய்க்கு போயிட்டுருக்குங்க. ஆவரேஜாக தான் நம்ம ஊர் சைடு 28 ரூபாய்க்கு போயிட்டுருக்கு. வெளியில் எப்படின்னு தெரில. ஆவரேஜாக ஒரு 28 ரூபா வச்சுக்கலாங்க ஒரு லிட்ரு. அப்போ நமக்கு ஒரு நாளைக்கு 5600 ரூபா வருதுங்க 200 லிட்டருக்கு. இப்போ ஒரு நாளைக்கு 5600னா 30 நாளைக்கு வச்சு ஒரு மாதத்துக்கு வச்சுக்கலாங்க. 30 நாளைக்கு 1,68,000 ரூபா வருதுங்க. என்னடா இது, அவர் சொல்கிற மாதிரி கரெக்டாக தானே வருது, வீடியோவில் சொன்ன மாதிரி 1,50,000 அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா அவங்க ஒன்லி வருமானத்தை மட்டும்தாங்க சொல்கிறாங்க. இதில் செலவுன்னு ஒன்று இருக்குது. இப்போ நம்ம செலவை பார்க்கலாமா? இப்போ செலவுங்கிறது நம்ம இருக்கிற சூழ்நிலையில் பொறுத்து கண்டிப்பாக மாறுங்க. இப்போ என்கிட்ட காடு இருக்குது, தீவனம் தவிடு மட்டும் போட்டால் போதும் அப்படிங்கிறவங்களுக்கு ஒரு செலவும், இல்லை ஃபுல் அண்ட் ஃபுல்லு நம்ம தீவனத்திலேயே தான் நம்ம வளர்க்கணும் அப்படிங்கிறவங்களுக்கு ஒரு வேறு வேறு செலவு வருங்க. அது ரெண்டையும் நம்ம தனித்தனியாகவே பார்த்துடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ நம்ம பார்த்தோம்னா தீவனம், தவிடு ப்ளஸ் பசு தீவனம், வைக்கப்புல் எதுவாக இருந்தாலுமே 1,68,000த்தில் கண்டிப்பாக நமக்கு 68,000 செலவு போயிருங்க. மீதி 1 லட்ச ரூபா இருக்குங்க. மாதம் 1 லட்ச ரூபா. இந்த 1 லட்சத்தில் ஒரு மாடு வந்துட்டு கண்டிப்பாக ஒரு 10 மாதம் தாங்க கறக்கும் ஒரு வருஷத்தில், அதுக்கு மேலே கறக்காது. இப்போ 10 இன்ட்டு 1 லட்சம்னு போட்டோம்னா கண்டிப்பாக ஒரு 10 லட்ச ரூபா வருதுங்க. இந்த 10 லட்சத்தில் பேலன்ஸ் நம்ம வாங்கணும் பார்த்தீங்களா, இன்வெஸ்ட் பண்ணது மாட்டுக்கு, அது 7 லட்சங்க. 7 லட்சத்தையும் 10 லட்சத்தையும் மைனஸ் பண்ணோம்னா கண்டிப்பாக நமக்கு ஒரு 3 லட்ச ரூபா இருக்குங்க. பரவாயில்லையே, 7 லட்சம் போட்டு ஒரு 3 லட்ச ரூபா நம்ம கையில் இருக்கே 10 மாதம் கழிச்சு அப்படின்னு நம்ம பார்க்கலாங்க. அப்படி பார்த்தாலுமே அந்த 10 லட்சத்துக்கு பேலன்ஸ் அந்த 10 மாதத்துக்கு அப்புறம் மிச்சம் அந்த 2 மாதம் கண்டிப்பாக பால் கறக்காதுங்க. சினையாயிருச்சுன்னா கண்டிப்பாக பால் குறையும். அதுக்கப்புறம் ஒரு 2 மாதம் கன்றுக்குட்டிக்கு அது இதுன்னு சொல்லிட்டு கொஞ்சம் பால் குறைஞ்சிருங்க. அப்போ நம்ம பார்த்தோம்னா கிட்டத்தட்ட பார்த்தோம்னா அந்த செலவில் 68,000த்தில் 2 நாள் போட்டோம்னா 1,20,000 1,30,000 பக்கமாக செலவாயிருதுங்க. இப்படி தாங்க நான் சொன்னது. அப்போ கணக்கில் பார்த்தோம்னா 1 லட்ச ரூபா ஒரு வருஷத்துக்கு 1 லட்ச ரூபா நமக்கு நிற்கிற மாதிரி இருக்குங்க.
இதை நம்ம ஈஸியாக நம்ம 7 லட்சத்தை வட்டிக்கு 1.5 ரூபாய்க்கு வட்டி கொடுத்தாலே நமக்கு 8,05,000 ரூபா வருதுங்க. இதை தாங்க நம்ம நேற்று வீடியோவில் சொன்னோம். இதை கேட்டால் பைத்தியக்காரம்பாங்க. ஸோ நீங்கள் எது பண்ணாலும் கொஞ்சம் எக்ஸ்பீரியன்ஸ் ஆகிட்டு அதுக்கப்புறம் ஸ்டார்ட் பண்ணலாம், ஒன்றும் தப்பு இல்லைங்க. நல்லதை பகிர்வோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்து எதை பற்றி பேசலாம்னு கமெண்ட் பண்ணுங்கள்.